Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவல் லட்டு தாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துகிட்டு 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்ததுக்கப்புறமா ஒரு கப் நம்ம அவல் எடுத்திருக்கோம். அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இனிப்புக்காக நம்ம நாட்டு சக்கரை எடுத்திருக்கோம். அப்படி நாட்டு சக்கரைனா வெல்லம் எடுத்துக்கலாங்க. அப்படி அதுவும் இல்லைன்னா வெள்ளை சர்க்கரையில் கூட செய்யலாம். ரொம்பவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்கணும் அப்படின்னு இல்லைங்க, நல்லாவே நாட்டு சக்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த அவல் பொடியையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணியோட நல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. அவல் நல்லா சட்டுன்னு நமக்கு தண்ணி இழுத்துரும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியே தெரியாமல் அவல் எல்லா தண்ணியும் நல்லா இழுத்துருச்சு. இந்த லட்டு ரொம்பவும் சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம நெய்யில் பொரித்த முந்திரியையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கிறப்பயே நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களாம் கண்டிப்பாக ஒரு ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு செய்யணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த அவல் லட்டு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைக் போட்டு விட்டுருங்க. Thank you.